கரூரில் 20ஆம் ஆண்டு உலக குருதி கொடையாளர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கொடையாளர்களுக்கு பாராட்டு விழா. சர்வதேச குருதி கொடையாளர் தினம் ஆண்டுதோறும் ஜூன் 14ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சித்துறை சார்பில் உலக குருதி கொடையாளர் தினம் விழாவில் சிறப்பு அழைப்பாளர் மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன் கலந்து கொண்டார். முதல்வர் மருத்துவர் ராஜா இரத்த தானம் வழங்குவதின் அவசியம் குறித்த கொடையாளர்களுக்கு விளக்குரை ஏற்படுத்தினார். கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த ஆண்டு 4231 யூனிட் ரத்தம் பெறப்பட்டு 3130 யூனிட் ரத்தம் நோயாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது எனவும் நிகழாண்டு 115 பேருக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது.
தினம்.
உலக குருதி கொடையாளர் தினம்.
ரத்தத்தின் தேவையை கருத்தில் கொண்டு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களிடம்
ரத்தத்தின் தேவையை சக ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களிடம் இருக்க தன்னார்வமாக
தன்னார்வமாக ரத்த தானம்
சரி, இவங்க ஜான்சன் இவங்க.